Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நாம மாங்காய் ஊறுகாய் எப்படி ரொம்ப டேஸ்ட்டாக செய்யலாம், அதே சமயம் இந்த ஊறுகாவை ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் எப்படி வைக்கலாங்கிறதும் பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் இது செய்யறதுக்காக நான் வந்து அரை கிலோ அளவுக்கு மாங்காய் வந்து எடுத்திருக்கேன். மாங்காய் பார்த்தீங்கன்னா லைட்டாக கூட பழுத்திருக்க கூடாதுங்க, நல்லா பச்சையாக வந்து இருக்கணுங்க. இதை வந்து தண்ணியில் வந்து நல்லா கழுவி எடுத்து வெயில வந்து ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வச்சு எடுத்துட்டீங்கன்னா தண்ணியெல்லாம் நமக்கு வந்து இல்லாமல் நல்லா ட்ரை ஆயிருங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு கிளாத் வச்சு நீங்கள் வந்து தொடச்சி எடுத்துக்கணுங்க. நான் வந்து மாங்காவை ரொம்ப பொடி பொடியாக இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான சைஸில் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மூணு மாங்காயும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த கட் பண்ணி எடுத்த மாங்காவை வெயில வந்து ஒரு மூணு மணி நேரம் வச்சு எடுத்து அதுக்கப்புறமா கூட ஊறுகாய் வந்து போடுவாங்க. நமக்கு வெயில வைக்கும்போது அந்த மாங்காவோட ஈரப்பதம் வந்து நமக்கு கொஞ்சம் குறைஞ்சு கொஞ்சம் ட்ரையாக வந்து கிடைக்குங்க. அதுக்காக தான் நான் இன்னைக்கு உடனே வந்து ஊறுகாய் வந்து போட போகிறேன். ஃபர்ஸ்ட் இந்த ஊறுகாய்க்கான ஒரு பவுடர் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு கடாயில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து நான் போட்டுக்கிறேன். இதை வந்து லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. கடுகு வந்து நல்லா வெடிச்சு நமக்கு வந்து கலர் மாதிரி கிடைக்கணும். அது வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ கடுகு எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சு. அவ்வளோதான். இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிட்டு அதே கடாயில் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அடுத்ததான் கட்டி பெருங்காயத்தை வந்து உடச்சி வச்சிருக்கேங்க. அது வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு இப்போ இந்த ரெண்டையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதுங்க, நல்லா வறுபட்டுரும். இப்போ பாருங்க, பெருங்காயம் அண்ட் வெந்தயம் ரெண்டுமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் நம்ம வந்து பிளேட்ல போட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ட்ரையான மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பவுடர் பண்ணி நம்ம எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்க, நான் பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். நல்லா வாசனையா இருக்குங்க. இப்போ வந்து இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச மாங்காவை ஒரு பாத்திரத்துக்கு வந்து நான் மாத்திக்கிறேன். அடுத்ததா இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. உப்பு வந்து உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்தாற் போல நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் காரத்துக்காக மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து காஷ்மீரி ரெட் சில்லி வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச பவுடரை வந்து சேர்த்துடலாம். அந்த பவுடரோட அளவு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்குங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நல்லா கலந்தாச்சு. இதை வந்து இப்போ நம்ம ஒரு பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இந்த உப்பு காரத்தில் வந்து இந்த மாங்காய் வந்து நல்லா ஊறட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கடாயில் நூறு எம்எல் அளவுக்கு எண்ணெய் வந்து விட்டுக்கிறேங்க.
எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு மூணு கொத்து கருவேப்பிலையை வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் வேணும்னா இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த எண்ணெயை எடுத்து நம்மளோட மாங்காயில வந்து விட்டுறலாம். இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விடும்போது பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஒரு நாள் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறுகாய் வந்து ஊறி நமக்கு வந்து எண்ணெய் வந்து மேலே இருக்குங்க. நீங்கள் இந்த ஊறுகாவை ஒரு கிளாஸ் பவுல்லையோ இல்லை வந்து ஒரு பெரிய பீங்கான் ஜாடிலையோ நல்லா ஒரு ரெண்டு நாளைக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பவுல் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து இந்த ஊறுகாய் வந்து போட்டுறேன். அவ்வளோதான். இதை வந்து இந்த மாதிரி நல்லா சமன்படுத்தி விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது அப்படியே ஒரு ரெண்டு நாளைக்கு இருக்கட்டுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்க, இந்த மாங்காய் எல்லாம் நல்லா ஊறி எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நான் எண்ணெயெல்லாம் எக்ஸ்ட்ரா எதுவுமே விடலைங்க. ஃபர்ஸ்ட் டைம் விட்ட எண்ணெய் தான். உங்களுக்கு வந்து எண்ணெய் வந்து குறைவாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் எண்ணெயை வந்து நீங்கள் காய்ச்சிட்டு இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஊறுகாவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு ஒரு பீங்கான் ஜாடிலேயோ இல்லைன்னா ஒரு கிளாஸ் ஜார்லேயோ நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம from our nest சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.